இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ராசி பலன். மேஷம் மேஷம். இன்று உங்கள் திட்டங்கள் வெற்றியாகும் நாள். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியை தரும். தொழிலில் முன்னேற்றம் காணலாம். புதிய முதலீடுகள் வெற்றிகரமாக இருக்கும். ஆனால் உடல்நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். ஆன்மீக பரிகாரம் சிவ வழிபாடு. ரிஷபம் ரிஷபம். உங்கள் மனசாந்தி மிக முக்கியமானது. குடும்பத்துடன் நல்ல தருணங்களை அனுபவிக்க வாய்ப்பு. வேலை தொடர்பான பயணங்கள் சாதகமாக இருக்கும். நிதி நிலை மேம்படும். ஆன்மீக பரிகாரம் காளியம்மனை வழிபட்டு தீபம் ஏற்றவும். மிதுனம் மிதுனம். இன்று நிதி முக்கிய பாத்திரம் வகிக்கும் நாள். செலவுகள் அதிகரிக்கலாம், எனவே திட்டமிடுங்கள். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியை வழங்கும். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். ஆன்மீக பரிகாரம் ஆஞ்சநேயரை வழிபட்டு வாழைப்பழம் சாற்று நிவேதனம் செய்யவும். கடகம் கடகம். புதிய முயற்சிகளை தொடங்க சிறந்த நாள். தொழிலில் உங்களின் திறமையை நிரூபிக்க வாய்ப்பு. குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியை தந்து சந்தோஷமான தருணங்களை அனுபவிக்கலாம். ஆன்மீக பரிகாரம் குடும்பத்துடன் ஆலய பயணம். சிம்மம் சிம்மம். நேர்மறையான ஆற்றல் உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை தரும். பணியில் புதிய வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். சுயநலம் தவிர்த்து உறவுகளை மதியுங்கள். ஆன்மீக பரிகாரம் சூரியனை நோக்கி துளசி அர்ச்சனை. கன்னி கன்னி. இன்றைய நாள் சாதனைகள் நிறைந்ததாக இருக்கும். தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். நண்பர்களின் உதவியால் புதிய முடிவுகள் வெற்றிகரமாக அமையும். ஆன்மீக பரிகாரம் பச்சை நிற உடை அணிந்து வழிபடவும். துலாம் துலாம். உங்கள் திறமைகள் மேலோங்கும் நாள். கலை மற்றும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிருங்கள். ஆன்மீக பரிகாரம் வெள்ளி அல்லது வெள்ளை நிற பொருள் தானம் செய்யவும். விருச்சிகம் விருச்சிகம். உங்கள் நிதி நிலை மேம்படும். ஆன்மீக சிந்தனைகளுக்கு நேரம் ஒதுக்கவும். குடும்ப உறவுகளில் சிறு சின்மணங்கள் வரலாம். அமைதியாக செயல்படுங்கள். ஆன்மீக பரிகாரம் தோஷ நிவாரணத்திற்காக முருகப்பெருமான் வழிபாடு. தனுசு தனுசு. திட்டமிட்ட செயலில் வெற்றி பெறலாம். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் மகிழ்ச்சியுடன் நிறைவடையும். ஆன்மீக பரிகாரம் குரு பகவானை வழிபட்டு நீலநிற ஆபரணம் அணியவும். மகரம் மகரம். குடும்ப உறவுகளில் அன்பும் சிநேகமும் அதிகரிக்கும். தொழிலில் சிறு சவால்கள் சந்திக்க நேரலாம். ஆன்மீக தியானம் மன அமைதியை வழங்கும். ஆன்மீக பரிகாரம் நீலவண்ண பூக்களால் வழிபாடு. கும்பம் கும்ப ராசி. சவால்கள் இருந்தாலும் வெற்றியை அடைய முடியும். சிறு முதலீடுகள் லாபத்தை தரும். உடல்நலத்தில் கூடுதல் கவனம் செலுத்தவும். ஆன்மீக பரிகாரம் குளிர்ச்சியான பூஜைகள். மீனம் மீனம். உறவுகளில் மகிழ்ச்சி காணப்படும் நாள். புதிய வேலை வாய்ப்புகள் வரலாம். ஆன்மீக சிந்தனைகள் மனசாந்தியை தரும். ஆன்மீக பரிகாரம் விஷ்ணு வழிபாடு மற்றும் துளசி அர்ச்சனை. நன்றி.